பால் சந்தே து சொலை மருத்துவமனை திறப்பு விழா. இலக்கம் 4 பிளஸ் கிளேர் லா காம்ப் 93 120 லா குரோனோவில் தமிழ் பிரெஞ்சு வைத்தியர்கள் பணியாற்றும் தனியார் மருத்துவமனை ஜூலை 6ஆம் தேதி காலை 10:30க்கு திறந்து வைக்கப்படுகின்றது. பிரதம விருந்தினராக président du conseil général du départemental de la Seine Saint-Denis monsieur Stephen Troussel கலந்து கொள்கின்றார். அனைவரும் அன்புடன் வரவேற்கப்படுகின்றனர். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நோக்கும் ஒவ்வொரு வேளையும் நீங்களும் மகிழ்ச்சி அடைவது எமக்கு தெரிகின்றது. தொடர்ச்சியாக இணைந்து வருகிறீர்கள். இணையும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இது நீங்கள் எமக்கு தருகின்ற ஆதரவு என்பதை மனதில் கொள்ளுங்கள். நன்றி. ஒரு முறையே அழுத்துங்கள் ayini.com. உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ayini.com. France நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாவது சுற்று அதிரடி திருப்பங்களை ஏற்படுத்தி வருகின்றன. இணங்கி போக மாட்டார்கள் என கருதப்பட்டு வந்த குடியரசுத் தலைவரின் மையவாத மறுமலர்ச்சி கட்சியினரும் இடதுசாரி கூட்டணியான நுவோ ஃப்ரோ பாப்புலர் கட்சியினரும் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி நாடாளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மை பெறுவதை தடுக்கும் வகையில் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றன. 218 வேட்பாளர்கள் இதுவரையில் போட்டியில் இருந்து விலகியுள்ளனர். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனும் இடதுசாரி கூட்டணியும் தீவிர வலதுசாரிகளை தடுக்கும் முயற்சிகளில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் இரண்டாவது சுற்று தேர்தலுக்கு முன்னதாக தந்திரோபாயமாக பின்வாங்குவது 577 இடங்களை கொண்ட தேசிய சட்டமன்றத்தில் மரீன் லூபென்னின் தீவிர வலதுசாரி ரசம்பிளுமோ நேஷனல் கட்சிக்கு 289 இடங்களில் முழுமையான பெரும்பான்மையை பெறுவதை தடுக்கும் என்று போட்டியாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். France தேர்தல் களத்தில் திருப்பம் ஏற்படுத்தப்படுமா என்ற கேள்வி France அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. பிரான்சில் தீவிர வலதுசாரிகளை முன்னேற விடாது தடுக்கும் முயற்சிகள் மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜூன் 30 ஞாயிற்றுக்கிழமை முதல் சுற்று தேர்தலில் ரசம்பிளுமோ நேஷனல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இரண்டாவது சுற்று ஜூலை 7ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் வேட்பாளர்கள் கட்சிகளிடையே பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. ஜூலை 7 ஞாயிற்றுக்கிழமைக்கான போட்டியாளர்களை பதிவு செய்வது செவ்வாய் மாலை 6 மணியுடன் நிறைவடைந்துள்ளது.
ரசம்பிளுமோ நேஷனல் எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைக்கும் இடது மற்றும் மையத்தில் இருந்து எத்தனை பேர் போட்டியை கைவிட்டனர் என்ற விவரம் அப்பொழுதுதான் தெரிய வந்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற முதல் சுற்றில் மரின் லூபென்னின் கட்சிக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைத்தது. இது கூட்டணியுடன் சேர்ந்து சுமார் 33% வாக்குகளை பெற்றது. இடதுசாரி கூட்டணி இரண்டாவது இடத்தை பெற்றது. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் மையவாதிகள் மூன்றாவது இடத்தை பெற்றார்கள். 577 இடங்களை கொண்ட தேசிய சட்டமன்றத்தில் மரின் லூபென் அறுதி பெரும்பான்மையை பெறுவதற்கான வாய்ப்புகள் அவரது கட்சியின் எதிரிகளின் தடுப்பு தந்திரங்களால் சிதைந்துவிட்டன. அரைவாசிக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் சுமார் 300 வேட்பாளர்கள் முதல் சுற்று வாக்களிப்பில் இருந்து தகுதி பெற்றனர். இரண்டாவது சுற்றில் ஏறத்தாழ எல்லா இடங்களிலும் இது 2 வேட்பாளர்கள் மாத்திரமே இருக்கின்றனர். இந்த தொகுதிகளில் ரசம்பிளுமோ நேஷனல் அல்லாத இருவரில் ஒருவர் ஒதுங்கி நின்றால் ரசம்பிளுமோ நேஷனல் வேட்பாளர் தோற்கடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. செவ்வாய்க்கிழமை நண்பகலில் இடது மற்றும் மையத்தில் இருந்து சுமார் 218 வேட்பாளர்கள் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளனர். முன்னாள் பிரதமர் எலிசபெத் போர்ன், உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் ஆகிய இரண்டு மூத்த மேக்ரோ சார்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நோமண்டி மற்றும் வடக்கில் உள்ள தொகுதிகளில் வெற்றி பெற நுவோ ஃப்ரோம் பாப்புலர் உதவுகிறது. வடக்கு நகரமான அமியனில் ஏரன் வேட்பாளரை தோற்கடிக்க தீவிர இடதுசாரி பிரான்சுவா ரஃபினுக்கு உதவுவதற்காக மேக்ரோ சார்பு வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டுள்ளார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
பரிச புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்சில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று மேக்ரோனும் கேப்ரியல் அத்தாலும் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர்.
இதேவேளை மெக்ரோனின் மையவாத தொகுதியின் வேட்பாளர்களுக்கான அறிவுறுத்தல்கள் நுவோ ஃப்ரோன் பாப்புலரின் வழிமுறைகளை விட தெளிவற்றதாக உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோனும் பிரதமர் கேப்ரியல் அத்தாலும் ஏரனுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று அழைப்பு விடுத்திருந்தாலும் அவர்களது முகாமில் உள்ள சிலர் அதன் தீவிர இடது கூறு நுவோ ஃப்ரோன் பாப்புலரை சமமாக விரும்பத்தகாததாக நம்புகிறார்கள். நிதியமைச்சர் புருனோ லுமேர், முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் போன்ற மூத்த நபர்கள் இருவரும் முதலில் மத்திய வலதை சேர்ந்தவர்கள். ஏரனுக்கு எதிராக முறையாக வாக்களிக்க அறிவுறுத்தல்களை வழங்க மறுக்கின்றனர். எதிரிகளின் தந்திரோபாயங்கள் தங்களை தொந்தரவு செய்யவில்லை என்று ஏரன் நபர்கள் கூறுகின்றனர். மரின் லூபென்னின் கட்சி இப்பொழுது பிரான்சில் மேலாதிக்க சக்தியாக உள்ளது. ஏரன் தலைவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வாக்கெடுப்பில் நாடாளுமன்றத்திற்கு அறுதி பெரும்பான்மை வழங்காத வரையில் தாங்கள் அரசாங்கத்தை அமைக்க முயற்சிக்கப் போவதில்லை என்று கூறியுள்ளனர். அறுதி பெரும்பான்மை இல்லையெனில் உண்மையில் அவர்கள் சட்டங்களை இயற்ற முடியாது. இருப்பினும் செவ்வாயன்று மரின் லூபென் இதற்கு தகுதி பெற்றார். குறைந்த பெரும்பான்மை போதுமானதாக இருக்கும். அது 289 உறுப்பினர்களின் வரம்பிற்கு மிக குறைவாக இல்லை என்றால் சுமார் 270 பிரதிநிதிகளை வென்றெடுப்பது மற்ற குழுக்களின் தனிப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் ஒரு உடன்படிக்கைக்கு அவர்களை வற்புறுத்தும் நம்பிக்கையில் தனது கட்சியை திறக்க அனுமதிக்கும் என்று கூறினார். புதிய பெரும்பான்மையில் தங்களுடன் பங்கேற்க நீங்கள் தயாரா? நம்பிக்கை பிரேரணைக்கு வாக்களிக்க தயாரா? நிதிநிலை அறிக்கைக்கு வாக்களிக்க நீங்கள் தயாரா என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை 10% வாக்குகளை பெற்ற கன்சர்வேட்டிவ் குடியரசுக் கட்சியின் ஒரு பகுதியையும் வலது மற்றும் இடது சுயேட்சையான நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இலக்கு வைக்கலாம் என்றும் அவர் மேற்கோள் காட்டினார். ஞாயிற்றுக்கிழமை ஏரன் அறுதி பெரும்பான்மையை பெற்றால் பாதலா அரசாங்கத்தை அமைக்குமாறு குடியரசுத் தலைவர் மேக்ரோ அவர்களால் கேட்கப்படுவார். பின்னர் இரண்டு அரசியல் எதிரிகளுக்கு இடையே ஒரு பதட்டமான ஒத்துழைப்பு தொடங்கும். பிரெஞ்சு ஐந்தாவது குடியரசு அரசியலமைப்பின் கீழ் அரசாங்கம் தேசத்தின் கொள்கையை தீர்மானிக்கிறது. இதனால் மெக்ரோனிடமிருந்து பிரதமர் அலுவலகத்திற்கு அதிகாரம் பாயும் என குறிப்பிடப்படுகிறது. எவ்வாறாயினும் மேக்ரோ வெளியுறவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு துறைகளில் அதிகாரங்களை தக்க வைத்துக் கொள்ள முற்படலாம். இது முன் உதாரணத்தில் இருந்து அரசியலமைப்பின் உண்மையான வார்த்தைகளில் இருந்து அல்ல, கடந்த கால கூட்டு ஆட்சிகளில் எலிசையின் பாதுகாப்பாக இருந்தது. மரின் லுபென் செவ்வாயன்று நிர்வாக ஆட்சி கவிழ்ப்பை மேற்கொண்டதாக குற்றம் சாட்டினார். ஏனெனில் வாக்கெடுப்புக்கு சில நாட்களுக்கு முன்னதாக அவர் போலீஸ் மற்றும் இராணுவத்தில் பல முக்கிய நியமனங்களை தயார் செய்வதை அறிந்திருந்ததால் இந்த கருத்தை அவர் வெளியிட்டுள்ளார்.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
பிரான்சில் தீவிர வலதுசாரிகளின் எழுச்சி ஒலிம்பிக் மனநிலையை குறைக்காது என்று Paris நகர முதல்வர் கூறுகிறார். முதல் சுற்று வாக்கெடுப்பில் மரின் லூபென் வெற்றிக்கு மத்தியில் Paris சுதந்திரத்திற்காக எழுந்து நிற்கிறது என்று ஆன் இடல்கோ கூறியுள்ளார். கட்சி கெட்டுப் போகாது என்று சோசலிஸ்ட் முதல்வர் ஆன் இடல்கோ செவ்வாயன்று France து ஒளிபரப்பாளர்களிடம் கூறியுள்ளார். உலகம் முழுவதும் இருந்து வருபவர்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார், வாருங்கள் என்று கேட்டிருக்கின்றார். ஏனெனில் Paris சுதந்திரத்திற்காக நிற்கும் நகரம், தீவிர வலதுசாரிகளுக்கு எதிரான எதிர்ப்பின் நகரம். லூபென்னின் தீவிர வலதுசாரி குடியேற்ற எதிர்ப்பு தேசிய பேரணி மற்றும் அதன் கூட்டாளிகள் ஞாயிற்றுக்கிழமை முதல் சுற்றில் 33% வாக்குகளை பெற்று முதலிடம் பிடித்தனர். ஜூலை 7ஆம் தேதி நடைபெறும் இரண்டாவது தீர்க்கமான சுற்றுக்கு முன்னதாக லூபென்னின் 28 வயது பாதுகாவலரான ஜோதா பாதலாவை பிரதமர் ஆவதை தடுக்கும் திறன் கொண்ட ஐக்கிய முன்னணியை கட்டியமைக்கும் முயற்சியில் 218 வேட்பாளர்கள் வாபஸ் பெற்றுள்ளனர். செவ்வாயன்று லூபென் தனது கட்சி அறுதி பெரும்பான்மையை இழந்தாலும் கட்சியின் முன்னைய நிலைப்பாட்டை மாற்றி அரசாங்கத்தை அமைக்க முற்படும் என்றிருக்கிறார். கட்சி குறைந்தபட்சம் 270 பிரதிநிதிகளின் ஆதரவை பெற முடியும். பின்னர் பார்தலாவை பிரதமராக்க 19 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை கோரலாம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
Paris லா ஷபெலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 ரோது சென்டோனி, Paris 10.